வணக்கம். அதிகாரம் முப்பது வாய்மை. குறள் எண் முன்னூறு. யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். யாம் மெய்யா கண்டவற்றுள், யாம் மெய் அப்படின்னா சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கோங்க. யாம் கண்டவற்றுள், யாம் அறிந்தவற்றுள், மெய்யா அப்படின்னா சிறந்த நூல்களுள், யாம் அறிந்த சிறந்த நூல்களுள், யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை. இந்த இல்லை அப்படின்றதுனா வேறு இல்லைன்ற அர்த்தம். இதை வந்து நம்ம கடைசியில் பொருள் புரியும் போது இதை இல்லையே கடைசியில் எடுத்து போட்டு பார்த்தா தான் இந்த குறளுடைய விளக்கம் வந்து புரியும். சரி, இப்போதைக்கு யாம் மெய்யா கண்டவற்றுள், யாம் அறிந்த சிறந்த நூல்களுள் எது இல்லைன்னு சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. எனைத்தொன்றும் எத்தன்மையாலும் எல்லா விதத்திலும் வாய்மையின் நல்ல பிற. வாய்மைன்னா என்னது? மெய் சொல்லுதலை போன்ற, அதனை போன்ற நல்லதாக சொல்லப்பட்ட விஷயங்கள் பிற பிற எதுவுமே இல்லை. இப்போ தான் அந்த இல்லையை கொண்டு வந்து இங்கே போடணும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்ப அந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திருவள்ளுவர் அவங்களே எழுதுறாங்க. அதாவது எப்படின்னா, நான் கற்ற அறிந்த சிறந்த நூல்களுள் வாய்மையை தவிர அதனை விட அதற்கு மேலாக சொல்லப்பட்ட நல்லதாக சொல்லப்பட்ட விஷயங்கள் மற்றவை என்று எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க என்ன உணர்த்துறாங்கன்னா, வாய்மை தான் மிகச் சிறந்தது, அதனை விட சிறப்பு மிக்கதாக நான் கற்றறிஞ்ச நூல்களில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறது மூலமாக வாய்மையை வந்து எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயமா வந்து திருவள்ளுவர் அவங்க வந்து இங்கே இந்த குறளில் வந்து வலியுறுத்துறாங்கன்னு பாருங்கள். அதையும் ரொம்ப அழகாகவும் திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் விளக்கியிருக்காங்க. குறள் விளக்கம்: யாம் அறிந்த சிறந்த நூல்களில் எத்தன்மையாலும், அதாவது எல்லா விதத்திலும், அதை தான் வந்து நான் இங்கே இப்படி குறிப்பிட்டிருக்கேன், எத்தன்மையாலும் மெய் சொல்லுதல் போல நல்லதாக சொல்லப்பட்டவை வேறு இல்லை. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.